கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாகூம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களிலே நாம் இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளின் வழியாய் கடந்து போக நேரிடுகிறது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவன் நமக்கு பாதுகாப்பாய் இருக்க வேண்டுமென்றால் நாம் கர்த்தரை நம்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்மை அறிந்த தேவனை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் சூழ்நிலையின் நிமித்தமாய் நாம் மாறி போய் விடுகிறோம். தேவன் தந்த வாக்குத்தத்தங்களை நினையாமல் போகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளிலே நாம் யாரை நம்புகிறோம், யாரை தேடுகிறோம் என்பதை தேவன் உற்று கவனிக்கிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரிய தேவன் தம்முடைய வார்த்தையிலே மாறாதவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் தேவனை நம்புங்கள். அவர் நம்முடைய இக்கட்டு நாளிலே நமக்கு பாதுகாப்பாய், அரணாய், கோட்டையாய், நம்மை தப்புவிக்கிறவராய் கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நான் போகும் வழியை அவர் அறிவார் என்று சொல்லுகிறார். அதற்கு முன்பதாக நாம் ஆரம்பத்திலிருந்தே வாசிக்கும் பொழுது அவருடைய வாதை மிகவும் கொடிதாய் இருக்கிறது. நான் தேவனை பார்த்தால் நான் எல்லாவற்றையும் விவரித்து சொல்லுவேன், அவர் எனக்கு தயை செய்வார் என்று சொல்லிக்கொண்டே வருகிறவர் சொல்லுகிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார், எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றி முடிப்பார் என்று அறிக்கையிடுகிறார். அவருடைய நம்பிக்கையின் வார்த்தைகள் அவரை இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வைத்தது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவன் நம்மை அறிந்தவராகவே இருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகள் அவருக்கு தெரியும், ஒன்றும் மறைவானவைகள் அல்ல. ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தேவனை நம்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே இயேசு சீமேன் சீமோன் பேதுருவை பார்த்து கேட்கிறார், நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா, என்னை நேசிக்கிறாயா என்று மூன்று முறை கேட்கிறார். மூன்று முறையும் நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்று சொல்லுகிறார். நம்மை அறிந்திருக்கிற தேவன், நாம் தேவனை எவ்வளவாய் நம்புகிறோம், எவ்வளவாய் பின்பற்றுகிறோம் என்பதை தேவன் நம்முடைய உள்ளத்தையும் உள்ளத்தின் ஆழங்களையும் அவர் அறிந்தவராகவே இருக்கிறார். நம்மளுடைய நேற்றைய நாள் அவருக்கு தெரியும். இன்று நாம் அவரை எப்படி பின்பற்றுகிறோம் என்பதும் அவருக்கு தெரியும். நாளை நாம் எப்படி இருப்போம் என்பதையும் தேவன் அறிந்தவராகவே இருக்கிறார். ஆகவே நம்மை எல்லா சோதனைகளிலிருந்தும் விலக்கி விடுவிப்பதற்கு அவர் நமக்கு போதுமானவர். தேவ பக்தியுள்ளவர்களை சோதனையினின்று ரட்சிக்க அவர் அறிந்திருக்கிறாராம். நீதிமான்களின் வழியை அவர் அறிந்திருக்கிறார். உத்தமர்களின் நாட்களை எல்லாம் கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். நாம் தேவனுக்கு பிரியமாய் உண்மையுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது நம்முடைய நாட்களை, நம்முடைய நேரங்களை, நம்முடைய ஒவ்வொரு மணித்துளிகளையும் தேவன் அறிந்தவராகவே இருக்கிறார். மனுஷனுடைய யோசனைகள் எல்லாம் வீண் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஏனென்றால் அவருடைய செய்கைகள் மிகவும் பெரியவைகள். நாம் ஒரு சிறிய காரியங்களை வைத்து ஏன் இப்படி நடந்தது என்று நாம் தேவனோடு கூட வாக்குவாதம் பண்ணுகிறவர்களாய் இராதபடி தேவனுடைய யோசனைகளுக்கு, தேவனுடைய வழிகளுக்கு நம்மை விட்டு கொடுப்போம். நம்முடைய யோசனைகள் எல்லாம் வீண். ஆகவே தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து அவர் சகலவற்றையும் அறிந்திருக்கிறார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதிலே நம்மளுடைய எழுந்திருக்குதல், உட்காருதல் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். ஏனென்றால் நம்மை உண்டாக்கினவர் அவர்தான், உருவாக்கினவர் அவர்தான், நம்முடைய கருவை அவர்தான் கண்டது. ஆகவே நம்மை நம்பி நம்மை அறிந்திருக்கிறவரை நாம் நம்பும்போது இப்படிப்பட்ட எல்லா இக்கட்டுகளுக்கும் நம்மை விலக்கி நமக்கு அரணாய் கோட்டையாய் இருப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்திருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, உடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற உடைய பிள்ளைகளுடைய தேவைகள் இன்னவென்று நீர் அறிந்திருக்கிறீர். பிள்ளைகளுடைய எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் இந்த காலை வேளையிலே நீர் விடுவிக்கும்படியாய், நீர் பிள்ளைகளுக்கு அரணாய் கோட்டையாய் நின்று ஜெயத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூல ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.